இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னை உருவாக்கினேன். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21வது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த உலகத்தில் அநேகர் நம்மை மறந்து விடுகின்றனர். உறவினர்கள், நம்மிடத்திலிருந்து உதவி பெற்று கொண்டவர்கள், உடன் இருந்தவர்கள், உள்ளத்தில் இடம் பிடித்தவர்கள், ஏன் சில நேரங்களில் பெற்றோரை மறந்து, பிள்ளைகளை மறந்து, வாழ்க்கை துணையை மறந்து திசை மாறுகின்றனர். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இவைகளை நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். உலகத்தார் நம்மை மறக்கும்படி நம்முடைய பேச்சோ நம்முடைய செயல்களும் அவர்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், மன்னிக்க முடியாமலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை மன்னிக்கிறவர், நமக்கு தமது அளவற்ற கிருபையை தருகிறவர், நம் நினைவாகவே இருக்கின்றவர். மனம் மாறவோ நம்மை மறக்கவோ அவர் மனிதர் அல்ல. மிகவும் அன்பு நிறைந்த நேசரவர். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மால் நாங்கள் மறக்கப்படுவதில்லை என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.